Hi hello, welcome back to my channel. Srilankaவுக்கு வந்ததுக்கு நான் இது வரைக்கும் ஒரு தடவை கூட ஆன்லைன் ஷாப்பிங் பண்ணதே கிடையாது. இதுதான் ஃபஸ்ட் டைம் ஆன்லைன் ஷாப்பிங் பண்ணியிருக்கேன். இப்போ இதில் என்னென்ன இருக்குன்றதை ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஒரு சாக்லேட் ஒன்று கொடுத்துருக்காங்க. 4 icecream நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன், அதனால் 4 ஸ்பூன் கொடுத்துருக்காங்க. வேஃபர்ஸும் இருக்குது. 2 icecream பாக்ஸ் வந்து நல்ல டாலாக இருக்குது. ஒன்று வந்து நல்ல சின்ன கண்டெய்னராக இருக்குது, ஒன்று வந்து நல்ல பெரிய கண்டெய்னராக இருக்குது. அதுதான் பல்காக இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ திறந்து பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு. இது வந்து ஃப்ரூட்ஸ் அண்ட் நட்ஸு டபுள், இது வந்து சாக்லேட் நட்ஸு டபுள். இந்த ஸ்பூன் எடுத்து தனியாக வச்சிடுறேன். இதுதான் யாழ் ஸ்பெஷல்னு நினைக்கிறேன். அதில் வந்து யாழ் ஸ்பெஷல்னு போட்டிருந்தது மெனு கார்டில். இதாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா 120 இருந்துச்சு. POP அதாவது பாப் ஸ்பெஷல்னு போட்டிருந்துச்சு. அதோட ஃபுல் மீனிங் எனக்கு தெரியல. 190 ருபீஸ் இது. இந்த க்ரீன் கலரில் இருக்க ஃப்ரூட்ஸ் அண்ட் நட்ஸ் டபுள் வந்து 200 ரூபாய். இது சாக்லேட் நட் டபுள் வந்து 220 ரூபாய். இந்த கார்னிஷ் எங்கே வைக்கிறதுனே தெரில. நான் இதுக்கு எதுக்குள்ளேயாவது வச்சு விட்றேன். என்னென்னா இவங்க கார்னிஷ் வந்து கொஞ்சம் அதிகமாக பண்ணியிருக்காங்க. நட்ஸ் நிறைய போட்டிருக்காங்க எல்லாத்துலேயுமே. ஆனால் நட்ஸுன்னு தனியாக மென்ஷன் பண்ணியிருக்கிறதுல வந்து எக்ஸ்ட்ராவாக இருக்குது நட்ஸு. பார்க்கும்போதே தெரியுது நட்ஸ் வந்து அடிஷ்னலாக தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஒரு சாக்லேட்டும் இருக்குது. இந்த சாக்லேட் எதுக்குள்ளே வைக்கலான்னு தெரில. ஏதாவது ஒரு ஐஸ்கிரீமில் வச்சிடுறேன். எல்லாத்துலேயுமே சாக்லேட் ஓவராக இருக்குது, இதில் தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதனால நான் இதுக்குள்ளே வச்சுட்டேன். சரி, ஓகே. இப்போ ஒன்று ஒன்றா எப்படி டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நார்மலாக நீங்கள் ஒரு icecream சாப்பிடும்போது அதில் வந்து ஒரு ஃப்ளேவர் தான் இருக்கும். ஸோ அது வந்து டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சரியா? இப்படி சாப்பிடும்போது கொஞ்சம் நல்ல வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரேட் வந்து இது நான் ஸ்ரீலங்கன் கரன்சிக்கு தான் சொல்கிறேன். எந்த கண்ட்ரிலேருந்து நீங்கள் பார்க்குறீங்களோ அந்த கண்ட்ரி கேஷுக்கு நீங்கள் வந்து கால்குலேட் பண்ணிக்கோங்க. இங்கே வந்து இது எங்களுக்கு ஓகே தான். ஏன்னா இவ்வளோ நட்ஸ்லாம் போட்டு கார்னிஷே பயங்கரமாக இருக்குது. நிறைய நட்ஸ் போட்டிருக்காங்க. அதே மாதிரி சாக்லேட் சிப்ஸ் வந்து நிறைய போட்டிருக்காங்க. ஜெம்ஸ்லாம் கூட இருக்குது. பார்க்கும்போதே தெரியுது. பார்க்கும்போதே சூப்பராக இருக்குது. எப்படி இருக்குன்னு பார்க்குறேன். ஐயோ, சாப்பிட்ற இன்ட்ரெஸ்ட்டில் வந்து டேஸ்ட்டு சொல்லவே மறந்துட்டேன். டேஸ்ட்டு வந்து அட்டகாசமாக இருக்குங்க. உண்மையாக சூப்பராக இருக்குது. அந்த நட்ஸோடு சேர்த்து சாப்பிடும் போது நல்லாயிருக்கு. வேறு லெவலில் இருக்குது. Super super. சாக்லேட்டும் இப்போ டேஸ்ட் பண்ணிடலாம். இப்போ நார்மலாக சாக்லேட் icecream சாப்பிட்றதுக்கும் இதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது.
ஐயோ, பல்லெல்லாம் கூசுது, பயங்கர கோல்டாக இருக்குது. என்னென்னா அந்த கோல்டு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. அதில் வந்து டூட்டி ஃப்ரூட்டிலாம் போட்டிருக்காங்க போல இருக்குது. ஸோ அதெல்லாம் கடிக்கும் போது இன்னும் சூப்பராக இருக்குது. இது வந்து நான் எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் எடுக்கிறேன். ஏன்னா ஒரே icecream சாப்பிட்டு பார்க்குறத விட எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நல்லா யம்மியாக இருக்குது, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. மேங்கோவோட ஃப்ளேவர் வந்து பயங்கரமாக தனியாக தெரியுது. மேங்கோ icecream தான் இன்னும் சூப்பராக இருக்குது. இதுலேயும் நட்ஸ் நிறைய போட்டிருக்காங்க. இதில் வந்து நிறைய நட்ஸ் கிடையாது, ஆனால் நார்மலாக நட்ஸு இதுலேயும் போட்டிருக்காங்க. இன்னும் ஒரு icecream பாக்ஸ் இருக்குது, அதையும் சாப்பிட்றலாம். இது வந்து நான் மூடி வச்சிடுறேன், ஏன்னா எல்லாத்தையும் ஒரே டைமில் வெளியில் இருந்தால் மெல்ட் ஆகிடும், அதனால் மூடி வச்சிடுறேன். இப்போ இது கடைசியாக இது இருக்குது, இதையும் டேஸ்ட் பண்ணிடலாம். இதில் ஸ்ட்ராபெரி அண்ட் மேங்கோ வெண்ணிலா இருக்குதுன்னு நினைக்கிறேன். டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சொல்கிறேன். ஆமாம், சூப்பராக இருக்குது. இதில் வந்து மேங்கோ ஃப்ளேவர் தான் நினைக்கிறேன். சாப்பிடும்போது அப்படி தான் இருக்குது எனக்கு. ஆனால் உண்மையாக டேஸ்ட்டாக இருக்குது. எனக்கு மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது அந்தளவுக்கு தெரில, ஆனால் டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்குது. இந்த மேங்கோ icecream தான் நினைக்கிறேன். ஆமாம் ஆமாம், ஷியோர் மேங்கோ icecream தான். அந்த மேங்கோ icecream வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இது வந்து நம்ம தனியாக சாப்பிட்றத விட இப்படி சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குது. இதில் உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியுது பாருங்கள், சாக்லேட் சிப்ஸ்லாம் போட்டிருக்காங்க பாருங்கள். நட்ஸும் நிறைய இருக்குது. இந்த வேஃபர்ஸ் எல்லாம் நான் எடுத்துக்கிறேன், ஏன்னா மேலே வச்சிட்டேன், அப்படியே க்ளோஸ் பண்ணி வைக்க முடியாது. எல்லா வெரைட்டியும் காட்டுறதுக்காக தான் நான் வந்து எல்லாத்தையுமே டேஸ்ட் பண்ணி சொன்னேன். நாளையுமே எங்களால் இப்போ சாப்பிட முடியாது. நான் ரெண்டு வந்து ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறேன், ரெண்டு மட்டும்தான் சாப்பிட போகிறோம். இப்போ நான் இதை எடுத்து வச்சிடுறேன். ஒன்று மட்டும் நான் இதில் எடுத்து கார்னிஷ் வச்சுக்கிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட முடிச்சிக்கலாம். ஏன்னா இதை வச்சுக்கிட்டு நான் பேசிக்கிட்டே இருந்தேன்னா சீக்கிரமாக icecream மெல்ட் ஆகிடும். அப்புறம் நாங்கள் வந்து icecream வந்து சாப்பிட முடியாது, குடிக்கணும். சரி ஓகே, வேறு ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பை.